இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தா தொழில் விஷயத்துல நல்ல வெற்றி கிடைக்குது அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? நம்பித்தாங்க ஆகணும். காரணம் என்னன்னா, மீனராசினியர்களுக்கு இப்பொழுது ஏழரை சனியில் முதல் சனி நடந்து கொண்டிருக்கிறது, விரய சனி. ரெண்டாவது நடக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ம சனி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் பாக்கிய திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது ஒவ்வொரு மீனராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் தொடங்குகிறது. மீனராசிக்காரங்க என்னைக்குமே பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு இடத்துல நின்றுடக்கூடாது, நம்மளால நம்ம குடும்பங்கள் என்னைக்குமே பலமா இருக்கணும், நம்ம குடும்பத்துல என்னைக்குமே மைனஸ் வந்துடக்கூடாது அப்படிங்கிற சிந்தனைகள் அதிகமாக உடையவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கையை அவங்களே டிபெண்ட் பண்ணி இருக்கணும், வேற யாரையும் டிபெண்ட் பண்ணி இருந்துடக்கூடாது, நம்ம காசு என்னைக்குமே கையேந்திரக்கூடாதுங்கிற ஒரு தெளிவான முடிவில் இருப்பவர்கள். அப்பேற்பட்ட மீனராசினியர்களுக்கு இந்த ஏழரை சனியில பணம் அப்படிங்கிறது ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும். காரணம், இருக்கிற நகையெல்லாம் அடகு வச்சிருப்பாங்க. எந்த லெவலுக்கு முடியுமோ அந்த லெவலுக்கு ஃபினான்ஷியல் டஃப் அப்படிங்கிறது அதிகமா மீனராசினியர்களுக்கு கொடுத்துருக்கோம். மீனராசினியருக்கு ஃபினான்ஷியல் டஃப் கொடுக்கறத தாண்டி அவர்களை அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும். ஒரு சில மீனராசினியர்கள் கடந்த ஒன்றரை வருடங்கள்ல வேலை மாறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்திருப்பாங்க. இருக்கின்ற இடத்தையே மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. இல்ல நம்ம அதிகமா இன்னும் டெவலப் பண்ணிக்கணுமோ அப்படிங்கிற சில குற்ற உணர்ச்சிகள் அப்படிங்கிறது அதிகமா ஏற்பட்டிருக்கும். ஸோ என்னட்ட நிறைய பேர் கேட்கிற கொஸ்டின் என்ன, இந்த ஒரு கோவில் போனா எங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு ஒரு பிரகாசம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஏதான ஒரு கோவில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் மீனராசினியர்களுக்காகவே ரெண்டு மூணு ஸ்பெசிஃபிக்கான கோவில்லாம் பார்த்து வச்சிருந்தேன். அந்த கோவில்லாம் எவ்வளவு பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க மீனராசினியர்களே. வாழ்க்கையில் நீங்கள் என்று இந்த வீடியோ கேட்டாலுமே சரி பயனுள்ளதா இருக்கும். காரணம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தனித்துவமாக விளங்கவும், உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடித்தமாய் வாழவும், உங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடையவும். தொழில்னா வேலை வாய்ப்பும் உண்டு, பிஸ்னஸும் உண்டுங்க, ரெண்டு சேர்த்து தான் முன்னேற்றம் அடையவும் இந்த வீடியோ உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய வீடியோவா இருக்கும் அப்படின்னு நம்பலாங்க. முக்கியமா இந்த சேனல்ல பயனுள்ள தகவல்கள் நிறைய சொல்லிட்டு வரேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள இன்ஃபர்மேஷன் போடுறது ரொம்ப நன்றி அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. மறக்காம இதை உங்க மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீன ராசி நேயர்களே, முதல் முதல்ல நாம எந்த கோவில் போறோம் அப்படிங்கிறதே சொல்லிடுறேன்.
ஏன் இந்த கோவில் நாம போறோம்னு சொல்றேன்னா, உலகெங்கிலும் எங்க வேணாலும் மீனராசிக்காரங்க இருப்பாங்க. ஒரு சில பேரால போக முடியும், ஒரு சில பேரால போக முடியாது. ஸோ உங்களுக்காக மீனராசினருடைய பெயர், நட்சத்திரம் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக நானும் போய் இந்த கோவில்லாம் மீனராசிக்காரங்களுடைய தொழில் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்ய போகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முழுவதும். முதலில் நாம் செல்லக்கூடிய கோவில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில். சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்தலங்களில் ஒரு முக்கியமான ஸ்தலம் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில். இந்த திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா மீன ராசி ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய சென்னை வாசி நேயர்களுக்கு இது தெரியாது. சென்னையில உள்ளவங்க நிறைய பேரு எங்க கோவில் போறது, எங்க கோவில் போறது, நம்ம கும்பகோணம் சைடு தான் போகணுமா இல்ல வெளியில தான் போகணுமா, நம்மளுக்குன்னு ஒரு ஸ்தலம் சென்னையில் கிடைக்காதான்னு ஏங்குறவங்களுக்கு மீனராசினியர்களே, இந்த கோவில் சென்னையில் ஸ்பெசிபிக்கா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் எது தெரியுமா? திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் தான். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த நிறைய மீனராசிக்காரங்களுடைய தொழில் இன்னைக்கும் சூப்பரா இருந்திருக்கு. அவங்க வாழ்க்கையில அவ்வளவு பெஸ்டா இருந்திருக்காங்க. அவங்க தொழில்ல நிறைய மாற்றம் வந்திருக்கு. இன்னமும் சொல்ல போனா தொழிலில் அவங்களுடைய கால் ஊன்றி மேல வந்திருக்காங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. எதிரிகளுடைய பலம் தொழில்ல என்னைக்குமே அதிகமா இருக்கக்கூடாது. அப்படி எதிரிகளின் பலத்தை குறைக்கக்கூடிய ஒரு அம்மனாக இந்த திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் இருக்கிறார்கள். இந்த திருவொற்றியூர் வடிவுடை அம்மனை மட்டும் மீனராசிக்காரர்கள் வியாழக்கிழமையில் தரிசித்தால் மிக மிக சிறப்பு. பௌர்ணமி அன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா எதிரிகளுடைய பலம் இரு மடங்கு குறைந்து விடும்னே சொல்லலாம். அவ்வளவு ஒரு பெஸ்டான ஒரு சூப்பரான கோவில் இந்த திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் கோவில். முதலில் இந்த கோவிலுக்கு வியாழக்கிழமை நான் போறேன். ஒவ்வொரு மீனராசிக்காரங்களும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்காக நானும் சேர்த்து அர்ச்சனை பண்ணுகிறேன். ரெண்டாவது ஸ்தலம் சேலம், கோயம்புத்தூர், இந்த ஊர் சைடு இருக்கக்கூடிய திண்டுக்கல், இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கிறவங்க சார் மீனராசிக்காரங்களா இருக்கும், எங்களுக்கு ஒரு பெஸ்டான ஸ்தலம் சொல்லுங்க, எங்களுக்கு உகந்த ஸ்தலம் சொல்லுங்க, தொழில்ல நாங்களும் கோலோச்சணும்னு நினைக்கிறோம், ஆனா எங்களால தொழில்ல எவ்வளவு உழைத்தாலும் அந்த உழைப்புக்கேற்ற மரியாதை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. பொதுவா மீனராசிக்கு பத்தாம் வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தனுசு தான். அந்த தனுசுக்குரிய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னாலும் குரு பகவான் தான். உங்களுடைய லக்னாதிபதி, உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி குரு அப்படிங்கும் போது அந்த குருவுக்கு பவர் அதிகமா கொடுக்கக்கூடிய தொழிலில் உகந்த கோவில் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு என்று அழைக்கக்கூடிய பழம் அப்படிங்கிற ஒரு வேர்டை உனக்கு என்று கொடுக்கக்கூடிய பழனி அப்படிங்கிற கோவிலுக்கு தான் இந்த கோயில் செல்ல வேண்டும். ஸோ கோயம்புத்தூர், திண்டுக்கல், சேலம் இந்த சைடு உள்ளவங்கெல்லாம் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்கின்ற ஆசையில் எதிர்பார்ப்பில் இறைவனை பிரார்த்திக்க நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் பழனி. பழனிக்கு வியாழக்கிழமை, அதுவும் வளர்பிறையில் சென்று உங்களுடைய கஷ்டங்களையெல்லாம் அந்த முருகனிடம் சொல்லி வணங்கினால் வேண்டியதை தாண்டி சில அதிசயங்களை செய்வார் அப்படிங்கிறது உண்மை. எதிரிகள் பலம் அதிகமா இருக்கு, எனக்கு எதிரிகளால பிரச்சனைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேய்பிறை வியாழக்கிழமை அன்று முருகப்பெருமானை கீழேந்து மேலே வரைக்கும் நடந்து போய் பாருங்க. ஒவ்வொரு படியும் ஏறி போய் பாருங்க. முருகன் மனம் இறங்கி வந்து உங்களுக்கு ஏற்பட்ட தடை தாமதங்கள், கண் திருஷ்டி எல்லாத்தையும் உடைத்தெறிவார் அப்படிங்கிறதும் உண்மைங்க. இது சத்தியம், நடந்திருக்கு நிறைய பேருக்கு. இதை நம்புங்கள், நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், முருகன் வழிவிடுவார் என்பது உண்மை. மூன்றாவது ஸ்தலம், இது தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் எல்லாருமே போகக்கூடிய ஸ்தலம். மீனராசினாலே நான் ஒவ்வொரு முறையும் வாழ்க்கையில் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஸ்தலம். உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே முக்கியம் ஒரு மைய புள்ளி அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வர பகவான் கோவில் தாங்க. முத்துக்குமரனை அதிபதியாக கொண்ட கோவில். வைத்தியம் செய்யக்கூடிய ஈஸ்வரன் தான் இங்க வைத்தீஸ்வரராக இருக்கிறார் என்பதும் உண்மை. சோ மீனராசினியர்கள் இந்த கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வந்து பாருங்க, வெற்றிகள் பல மடங்கு குவியும் அப்படிங்கிறது உண்மை. ஏன் இவ்வளவு தூரம் டீப்பா சொல்றேன்னா, இந்த கோவில் இந்த கோவில் செவ்வாய் ராசி ஸ்தலம்ங்க. இந்த கோவில்ல செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த கோவிலில் வியாழக்கிழமையும் சரி செவ்வாய்க்கிழமையும் சரி பவர் அதிகமா இருக்கும். மீனராசிக்காரங்க ஒரு செவ்வாய்க்கிழமை போய் இந்த கோவிலை டச் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதுக்கப்புறம் எந்த லெவல் ஏற்பட்டாலும் நீங்க பயப்பட வேண்டாம். ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட கவலைப்பட வேண்டாம். தொழில் ரீதியான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய கோவிலாக இது இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். இன்னமும் ஒரு சில கோவில்கள் தொழில் ரீதியான நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய கோவில் இருக்கு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. கண்டிப்பா உங்களுக்கு நிறைய கோவில்கள் பத்தி சொல்லணும் அப்படிங்கறத நினைச்சிட்டே இருக்கேன். பார்ட் டூ அப்படிங்கிற வீடியோல நீங்க எதிர்பார்க்காத சில சுவாரஸ்யமான தகவல்கள் கூட இதுல சொல்ல போறேங்க. என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பி சொல்றேன், மீனராசி நேயர்களே, கண்டிப்பாக இந்த கோவிலில் சென்று மனமுருகி ஒரு அர்ச்சனை பண்ணி உங்க தொழில் நல்லா இருக்கணும், உங்க விசிட்டிங் கார்டு எடுத்துட்டு போய் ப்ரே பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க தொழில் உங்களுக்கு ஜென்ம சனியே நடந்தாலும் சரி, உங்களுடைய தசா புத்தியில் அஷ்டமஸ்தானாதிபதி ஆறாம் அதிபதி திசையே நடந்தாலும் சரி, உடை தெரிவார் அப்படிங்கிறதான் உண்மை. இது கண்கூடா நடந்த விஷயங்கள்ல ஒண்ணுங்க. மேலும் ஒரு விஷயமும் எக்ஸ்ட்ரா சொல்ல விரும்புகிறேன். இந்த திருத்தலத்திற்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் பெயர் நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக நானும் போயிட்டு உங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.